இங்கே ரெண்டு ஒன்று உட்காந்துருக்கு பாரு. டேய், ரெண்டு பேரும் என்னடா பண்ணிகிட்ருக்கீங்க?
அம்மா வந்து அரப்பு களிமரம் பிடிக்க போயிட்டாங்க.
ம். ஆ.
அதனால எங்களை காவல் காக்க வச்சுட்டு போயிட்டாங்க இதெல்லாம்.
அப்படியா? சரி சரி. என்ன பைக்குள்ளே?
அரப்பு, கருணி செடி, அழகு செடி.
ம் ம் ம். இது என்னது?
அரப்பு.
அரப்பா? அரப்பு என்ன யூஸுக்கு?
அரப்பு இந்த தலைக்கு இந்த பொடுகு இதெல்லாம் இதெல்லாம் தேய்ச்சி குளிப்பாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இந்த உடம்பு சூட்டுக்கு தேய்ச்சி குளிப்பாங்க.
ம் ம். தேய்ச்சி தலையில் தேய்ச்சி குளித்தா சரியாகுமா? சரி சரி.
ஜில்னஸாக இருக்கும்.
இது ஜில்.
ஜில்னஸாக இருக்கும்.
ஓ, கூலிங்காக இருக்குமா உடம்பு? சரி சரி. அது என்ன அது பக்கத்தில் இருக்கிறது?
கன்னி செடி.
ஃபர்னிச்சர் அப்படின்னா?
இந்த செடி இந்த மலை ஏரியாலாம் அழகாக இருக்கும்.
ம் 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 ம்
அதே மாதிரி இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா சுருங்கி போய் கிடக்கும். அதே இந்த மழை காலத்தில் திரும்பியும் நல்லா செடி அழகாக வந்துடும்.
ம் ம். எதுக்கு யூஸு?
இந்த செடி அழகு செடியாக தான்.
சும்மா அழகுக்கு.
அந்த செடியில் ரெண்டு விதமாக இருக்குது.
ம் ம்.
இந்த மாதிரி ஒரு செடி, இந்த மாதிரி செடி இருக்குது.
ஓ, அது ரெண்டு விதம் இருக்கா அதில்? சரி சரி.
இந்தா இப்படி ஒரு இலை இருக்குது, இப்படி ஒரு இலை.
ம் ம். சரி சரி. ஆமாம், இது என்ன? இவன் என்னமோ வச்சுருக்கான். என்னதுடா அது?
இது களி மூலானு.
கல்லி முளையானா அப்படின்னா?
இது சட்னியில் அரைச்சி சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிடலாம்.
ம் ம்
அப்புறம் சுகர் பேஷண்ட் இருக்காங்களே, அவங்கெல்லாம் சாப்பிட்டா சுகர் கண்ட்ரோல் ஆகும்.
ம் ம் ம். சரி சரி. வேறு என்ன யூஸ் இருக்குது இதுக்கு?
அவனுக்கு தெரியும்.
அவ்வளோதானா? அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க உங்கள் அம்மா. இவ்வளோ நாள் பண்ணதில்லை. சரி சரி. எவ்வளோ வரும்?
இந்த ஒரு கட்டு ஒரு 100 ரூபா வரும்.
ம். 100 ரூபா வருமா? சரி சரி. இது அரப்பு?
அரப்பு ஒரு கிலோ 250 ரூபா.
ம் ம். 250 ரூபாயா? அந்த அந்த செடி, குட்டி செடி, அந்த அழகு செடி?
இந்த செடி அது அம்மாவுக்கு தெரியும், எனக்கு அவ்வளோ தெரியாது. இது வரைக்கும் விற்றதில்லை.
விற்றதில்ல. அதாவது நீங்கள் பறித்து போட்டுருக்கீங்களா அப்போ?
பறித்து வளர்த்திருக்கோம், இது வரைக்கும் விற்றதில்லை.
ம் ம். யாரும் கேட்டதுன்னா நீங்களும் விற்றது இல்லையா? என்ன செடி சொன்ன?
பன்னி செடி.
ஃபர்னி செடி. சரி சரி சரி, ஓகே.